நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டும்.
சட்டமாகுமா? வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமாம்.
நாணல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? அதை வளைப்பதற்கு வழக்கறிஞர் பட்ட வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் கண்ணை மறைப்பதா? உண்மை தன்னை உமையாகி தலை குனிய வைப்பதா?
தலைகுனிய வைப்பதாம். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். ஆணவ சிரிப்பு.
வயிறு வலிக்க சிரிப்பாக மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, வயிறு அறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்ற போர்வைகள் மிருக வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே.
எழுதி வைப்பார் ஏட்டிலே. அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். அது ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காக்கப்பட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டங்காக்க போட்ட வேலை பயிரை தின்பதா? கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதா?
தோட்டம் காக்கப்பட்ட வேலி பயிரை தின்பதா? அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாம பார்த்து நிற்பதா? நாடோருக்கை பார்க்கிறேன், நேர வரும் கேட்கிறேன், துணையெல்லாம் புலிதான் போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும். சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். அன்றும் இன்றும் என்றும் தோன்றும் தமிழரின் புகழ் மாண்பு கிடந்த நாடே இந்த நாடு. சேர சோழர் பாண்டியர் ஆண்ட அருந்தமிழ் நாடு இந்த நாடு. முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரி, மயிலுக்காக போர் வைந்தான் பேகன், புறாவிற்காக தசை தந்தான் சிபி சக்கரவர்த்தி. இப்படியெல்லாம் பாரி போல் வாரி வள்ளல்கள் பிறந்தது தாய் திரு நாட்டிலே ஓர் பகுதியாக விளங்கக்கூடிய குணபுரி நாடு. இந்த குணபுரி நாட்டிலே ஏழ்மையான குடும்பத்தில் மகனாக பிறந்து அறிவழகன் என்ற பெயர் கொண்டு சீரும் சிறப்போடு வாழ்ந்து வருகிறேன். என்னுடைய அம்மாவை காண வேண்டுமே. அம்மா ஆராரிராரோ நான் இங்கு பாடே, தாயே நீ கண்ணுறங்கு, என்னோட மடி சாய்ந்து.
நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
வாழ காலம் யாவுமே தாயின் பாதம் சொர்க்கமே, வேதனான்னு சொன்னதே அதை நான் அறிவேனே. அம்மா என மந்திரமே அகிலம் யாவும் ஆள்கிறதே.
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயணி கண்ணுறங்கு என்னோட மடி சாய்ந்து.
வேறில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர் கண்ணெந்தன் மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே. உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே வழி நடத்தி சென்றாயே. உனக்கே ஓர் தொட்டில் கட்டி நானே தாயை மாறிட வேண்டும்.
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயணி கண் உறங்கு என்னோட மடி சாய்ந்து.
தாய் சொல்கின்ற வார்த்தைகள் நோய் தீர்க்கின்ற மருந்தல்ல, மண் பொன் மேலே ஆசை துறந்த கண் தூங்காத உயிர் அல்லவா.
வார்த்தைகள் எல்லாம் மருந்தல்லவா.
காலத்தின் கணக்குகளே செலவாகும் வரவும் நீ, சுழகின்ற பூமியின் மேலே சுழலாத பூமியும் நீ. இறைவா நீ ஆணையின்றி தாயே எந்த மகளாய் மாறு.
ஆராரிராரோ நான் இங்கு பாட தாயணி கண் உறங்கு என்னோட மடி சாய்ந்து.
மகனே அறிவழகா, அம்மா நல்லா இருக்கிறானம்மா? என் புள்ள நல்லா இருக்கிறானா? நல்லா இருக்கிறான் தானே? எவ்வளோ சீக்கிரம் வளர்த்துட்டு பாரு. காம்ப்ளைண்ட் தான் வாங்கி கொடுத்தேன். அம்மா நல்லா இருக்கிறானம்மா என் புள்ள? நல்லா இருக்கிறானா? அது ஒன்றும் இல்லை, பக்கத்தில் நாங்கள் கயனுக்கு பக்கத்தில் குடும்பம் இருக்கிறேங்க. அவங்க கயனுக்கு யூரியா கொண்டு வச்சிருந்தாங்க, குழந்தைல அள்ளி சாப்பிட்டாங்க. அப்படியே மட மடன்னு வளர்ந்துட்டாங்க.
மகனே அறிவழகா,
அம்மா அப்பனா யூரியா சாப்பிட்டேன் நான் வளர்ந்தேன்.
நீ தெரியாம அள்ளி தின்னுட்ட.
அதனால வளர்ந்துட்டனா?
ஆமாண்டா.
சரிம்மா.
என் தங்கம் இல்ல, என் பட்டு இல்ல, அம்மா மூச்சு நிக்கிற வரையிலும் நீ இப்படியே பாசத்தோட இருக்கணும், சரியா?
சரிம்மா, இருப்பம்மா. உங்க கூட இல்லாம வேற எங்கம்மா போக போறேன்?
என் புள்ளனா என் புள்ளதான். இறங்குடா கீழே, வலிக்குதுடா.
இறங்க மாட்டேன் போமா.
ராகவா ராகவா.
ராகவாவா?
ஆமாடா, காஞ்சனா படத்துல ராகவா என்ன பண்ணுவான் தெரியுமா? கோவை சார்ல இடுப்புல அப்படிதான் ஏறி ஏறி உட்காருவான்.
அம்மா, அவரு பேய்க்கு பயந்துட்டு இடுப்புல ஏறி உக்காந்துக்கிறாரு.
ஆமா,
நானும் அம்மா பாசத்துல வந்து உட்காடுறேன். என்ன கொண்டு போய் அங்க சேர்க்கிற நியாயமாமா இது?
உன் பாசம் எனக்கு தெரியும்டா. சரி, எல்லாம் போகட்டும், படிப்பெல்லாம் படிச்சு முடிச்சிட்டியா?
படிச்சு முடிச்சுட்டுமா.
இனி ஐயோ
அம்மா பூச்சி பூச்சிமா, இந்த பக்கம் இந்த பக்கம் பாருமா.
எங்க
அதை வந்துச்சு பாருமா, கருப்பா.
திமிருடா அந்த பூச்சிக்கு. உன் கண்ணு வந்து உட்காரணும், பைத்தியம் அந்த பூச்சி. ஆ, மூட்டை பூச்சி இல்லடா, இந்த பறக்குது.
பார்த்தாமா எனக்கு பயம் தெரியும்.
மிருகத்தை பார்க்க போறியா?
ஆமா,
நான் வண்டலூர் ஜூ கூட இட்டுன்னு போய் காட்டுறாங்களா, போகாதடா.
அதெல்லாம் எல்லாம் கூண்டுல போட்டு அடைச்சு வச்சிருப்பாங்கம்மா.
அப்படியா?
அங்க முயல் குட்டிலாம் இருக்கும்.
ம்,
அதை நம்ம வீட்டுல வந்து பூச்சின்னு வந்து வளர்க்கலாமா? மாசத்துக்கு 4 குட்டி 10 குட்டி போடுமா. ஆமாம்மா.
சரி சரிடா. இங்க பாருடா, நீ பேசிக்கிட்டே இருக்கிறத அப்படி
ஓருறவே.
என் தங்கம்.
அம்மா, இன்னைக்கு எனக்கு பள்ளிக்கூடம் லீவுமா.
என்னப்பா? எனக்கு தெரியும், எனக்கு ஞாயிற்றுக்கிழமை ஸ்கூல் லீவு தான்.
நானு காட்டுக்கு போக போறேன்.
அர்ச்சனை பல்லுகளை நான் தட்டிடுவேன்.
என்னம்மா?
காட்டுக்குள்ள போக கூடாதுடா.
ஏன்
ஆமா, அந்த பக்கம் போ.
போயிட்டு வந்து சாப்பிட்றேம்மா.
ஒரு வாய்டா.
அம்மா சீக்கிரமா ஓடியாந்துடுறேம்மா, வந்து சாப்பிட்றேம்மா.
நீ வர வரையில நான் பட்னியா தான் இருப்பேன்.
அதுக்காகவே நான் சீக்கிரமா வரேம்மா.
சரி, சீக்கிரமா வந்துடணும்.
சரிம்மா, பாய்மா.
பாய் பாய். சரிப்பா.
பாய்மா. எப்படியோ ஒண்ணு காட்டுக்கு போவதற்காக அம்மாவோட சம்மதம் கேட்டாச்சு. நேரா போனா சீக்கிரமா போக முடியாது, குறுக்கு வழியில போயிட்டு வரேன்.
எங்க அப்பா பைத்தியக்கார என்ன உள்ளிட்டு போய் சங்கிலி போட்டு கட்டி போடுறோம். ஐயோ
காட்டுக்குள்ள யாரோ புலி துரத்துது. எந்த பக்கம் போனாலும் தெரியலையே. அம்மா அம்மா, ஐயோ பாவம், தெரியாத மோதிட்டம்மா. ஏந்திருங்கம்மா. ஐயோ எதனா ஆச்சானு தெரியலையே. பொறுமையா ஏந்திருங்கம்மா, பொறுமையாம்மா. என்ன ஆச்சுனே தெரியலையே. ஏந்திருங்கம்மா.
தாயழுதாளே நீ வர, நீ அழுதாயே தாய் வர, தேய்பிறை காணும் வெண்ணிலா தேவது உண்டோ இந்நிலா, உன்னை நான் இந்த நெஞ்சில் வாங்கிட, தோள் உன்னை மெல்ல தாங்கிட, விழி மூடாதே என்ன தாயே ராசாவே, தோன்றிய ரோசாவே.
அம்மா, அழ வேண்டாம் அம்மா. நீங்கள் யார், உங்கள் மகன் யார்? என்னை எதற்காக மகனே அப்படி என்று அழைக்கின்றீர்கள் அம்மா? என்ன காரணம்
ஐயா, எனக்கோ ஒரு மகன் இருந்தா, ஆனா அவன் இப்பொழுது எங்க இருக்கிறான்? என்ன உயிரோடு இருக்கிறானா அல்லது இறந்து விட்டானா என்று கூட தெரியவில்லை அப்பா. ஐயா, உன்னை பார்த்த உடனே தன்னை அறியாமல் உன் மீது எனக்கு பாசம் வந்து விட்டதப்பா. ஐயா, என் மகன் இப்பொழுது உயிரோடு இருந்திருந்தா உன்னை போலதானப்பா வளர்ந்துரு.
அம்மா?
அவன் எங்குதான் இருக்கிறான் என்றே தெரியவில்லையே.
அப்படி என்றால் உங்கள் மகன் காணவில்லையா? ஆகையால் தான் இப்படி இருக்கின்றீர்கள் அம்மா.
ஆமா ஐயா,
அம்மா கவலைப்படாதீங்க அம்மா. உங்க மகன் எங்க இருந்தாலும் சரி கண்டுபிடித்து கொண்டு வந்து உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேம்மா. அது வரைக்கும் நீங்க எங்க வீட்டுல இருங்கம்மா.
யார் பெற்றெடுத்த பிள்ளையோ அம்மா தாயே, மகன் இல்லை என்று கலங்க வேண்டாம். உன் மகன் எங்க இருந்தாலும் நான் தேடி கண்டுபிடித்து வந்து உன்னிடத்தில் ஒப்படைக்கிறேன் அம்மா என்று உரைக்கிறாய். ஐயா, உன்னை பெற்ற தாய் கொடுத்து வைத்தவன் அப்பா, கொடுத்து வைத்தவன் ஐயா.
உண்மைதானம்மா.
பசி எடுக்கிறது, தாகமா இருக்கிறது.
பசி எடுக்குதா? வீடு பக்கத்துலதாம்மா இருக்கு, வாங்கம்மா போகலாம்.
மகனே அறிவழகா, ஏமா யாரும் என் பிள்ளைய பாத்தீங்களா? என் பிள்ளை என்ன வீடு வந்து சார்.
அம்மா அம்மா வந்துட்டுமா.
ஐயோ, எங்கடா போயிருந்த?
அம்மா இன்னைக்கு காட்டுக்கு போய் வர எதனால தெரியுமாம்மா காலதாமதமாச்சு?
ஏன்டா இவ்வளவு லேட்டு? எதனால?
வர வழியில ஒரு அம்மாவை பார்த்தம்மா.
ஐயோ,
அவங்க மகனை எழுந்துட்டு அழுது கொண்டு இருந்தாங்கம்மா.
ம்,
இருந்தாலும் அவங்க யாருன்னே தெரியல எனக்கு.
ஐயோ பாவம்டா. அப்புறம் என்ன பண்ண?
வரும்போது என்ன பண்றதுன்னு தெரியாது நின்றதுனால அவங்க பசி எடுக்குதுன்னு சொன்னாங்கம்மா.
ஆ, ம் ம், அங்கெல்லாம் வீட்டுக்கு கூட்டு வந்து.
வீட்டுக்கு கூட்டு வந்திருக்குமா அம்மா.
ஆ, என்னப்பா?
அது மட்டும் இல்லம்மா, அவங்கள பார்க்கும்போது என்னையே அறியாம அவங்க மேல ஏதோ ஒரு பாசம் வந்துச்சுமா.
ம், அப்படியா? பாவம், அவங்களும் பிள்ளை இல்லாம இருக்காங்க. இத பாருடா, அவங்கள பாக்குறதுக்கு என்ன போல இருந்திருப்பாங்க. அதனால உனக்கு அப்படி தோணு இருக்கும்.
அப்படியாம்மா?
ஆமா ஆமா, சரி அழைச்சிட்டு வா, போ போ.
சரிம்மா, கூட்டிட்டு வரட்டுமாம்மா.
அம்மா இவங்கதாம்மா.
வணக்கம்மா. மகனே, உள்ள பழைய சாப்பாடு இருக்கு, பழைய எடுத்துட்டு வரேன்.
சரிம்மா.
அதான் இருக்கு நம்ம வீட்டுல இருக்கிறத கொடுக்கலாம். அம்மா ஏமா அழறீங்க? அழாதீங்க, அழாதீங்க, அழாதீங்க. உங்களுக்கு ஆறுதலா நான் இருக்கிறேன். உடன் பிறந்த தங்கச்சியா நினைச்சுக்கோங்க, சரியா? ஒரு பெண்ணாக பிறந்தவ எப்போதும் சிரிச்ச முகத்தோட இருக்கணும், அழுதுகிட்டே இருக்கக்கூடாதும்மா. எத்தனை கவலைகள் இருந்தாலும் சரி, என்ன கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதெல்லாம் வெளியே காட்டிக்கவே கூடாதும்மா.
வைக்கிறேன் நான் டான்ஸ்
சிரிச்ச முகமா இருந்தாதான் மகாலட்சுமி குடி இருப்பான்னு சொல்லுவாங்க.
அப்பா, எனக்கு மட்டும் என்ன ஆசையமான அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று.
பிறகு ஏமா அழறீங்க?
இதை பாரு
உங்க வாழ்க்கையில என்ன நடந்தது என்கிட்ட சொல்லுங்க. என்னால முடிஞ்ச உதவி நிச்சயமா நான் உங்களுக்கு செய்யறேம்மா.
தாயே, என் வாழ்க்கையில் எது எல்லாம் நடக்க கூடாது அது அத்தனை நடந்து முடிந்து விட்டது அம்மா.
யாருமா நீங்க?
அம்மா,
எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
நான் ஒரு வாழ்ந்து கட்ட பாவி அம்மா.
அழாதீங்கம்மா, அழாம பேசுங்கம்மா.
அம்மா, எந்த நேரத்துல என் தாயினுடைய வாழ்க்கை நான் கரு தரித்தேனா? எந்த நேரத்துல இந்த பாவி இந்த மண்ணில் நான் பெண்ணா பிறந்தேன் அம்மா. நான் பிறந்த நாள் முதலா துன்பத்தை தானே நான் பார்த்திருக்கிறேன் அம்மா. என்னுடைய நாடோ கனகபுரி நாடம்மா. கனகபுரி நாட்டில் பூக்கார பொண்ணுக்கு மகளாக பிறந்தவள் இந்த கண்ணகி அம்மா.
கலைக்கு யார் கும்முகிட்டு பாருங்க.
அந்த கனகபுரி நாட்டு அரண்மனையில வேலைக்காரியாக வாழ்ந்து வந்தேன் அம்மா. அந்த நாட்டு மன்னருடைய மகன் கதிரவன் என்னை உயிருக்கு உயிராக காதலித்தான்.
சார்லாம் இல்ல, பாட்டு வச்சு
யாரு கதிரவனையா?
ஆமா, உண்மையாக நேசித்தோம். நாங்கள் இருவர் அன்பாக இருந்தோம். என்னை தான் திருமணம் செய்வார் என்று உரைத்தார். ஆனா அதற்கு முன்பதாக நாங்கள் இருவரும் ஒன்று சேர்ந்து 3 மாத கர்ப்பமாக ஆகிவிட்டோம் அம்மா.
குட்டியா கேக்குதுப்பா.
அம்மா, இதை தெரிந்த நாட்டு மன்னர், மகாராணி, தளபதி மூவருமாக ஒன்று சேர்ந்து என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடி என் குடிசையில உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து அம்மா,
நாசமா போன கூப்பிடுறேன் பாரு பாடி.
அழாதீங்கம்மா.
இரக்கமே இல்லாமல் அநியாயமாக என் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்கள் அம்மா.
அம்மா, உங்களுக்கு ஆபத்து எதுவும் நேரவில்லையா?
அம்மா, நான் அந்த தீயிலே கருகி இறந்து சாம்பலாகி இருப்பேன். என் வயிற்றில் வளரக்கூடிய கரு அந்த குழந்தை இந்த உலகத்தை கூட பார்க்கலை அம்மா. அம்மா, ஒவ்வொரு பெண்களும் திருமணம் முடிந்ததோ குழந்தை இல்லை என்று வேண்டாத தெய்வங்களை இல்லை அம்மா. எத்தனையோ கோவில் குளம் எல்லாம் சுற்றி வருகிறார்கள் அம்மா. தாயே, எனக்கு திருமணமாகி குழந்தையே இல்லையே, எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு அம்மா.
சொல்லு போ. மூணு நேரம் சொல்றேன்.
எனக்கு தாய் என்ற ஸ்தானத்தை கொடு தாயே என்று வேண்டாத தெய்வங்களை இல்லை அம்மா. நான் என் வயிற்றில் வளரக்கூடிய கரு இந்த குழந்தை எப்படியாவது பெற்றெடுக்க வேண்டும் என்று எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்தேன் அம்மா. அம்மா, உண்ண உணவின்றி உடுத்த உடையின்றி படுக்கப்பா என்று ஒருவேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுத்தேன் தாயே. அம்மா, நிறைமாத கர்ப்பிணியானேன் அம்மா. அழகு வாழ்ந்த ஆண் மகனோ பிறந்தான். குழந்தை பிறந்ததோ ஆடையெல்லாம் உதிரமா இருக்கிறது என்று குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைக்க வேண்டும் என்றால் என் கரத்தில் குழந்தை இருக்கின்றானே, இந்த குழந்தையை எங்கு விட்டு செல்வது என்று அம்மா காடகத்தில் இருக்கக்கூடிய அம்மனுடைய ஆழத்திற்கு முன்பதாக குழந்தையை வைத்து விட்டு குளக்கரைக்கு சென்றேன் அம்மா. சென்றவள் திரும்பி வந்து பார்த்த பொழுது நான் பெற்றெடுத்த மகனை காணவில்லை.
நான் பாவிமா, நான் பாவிமா, நான் பாவிமா,
அம்மா
நான் பெரும் பாவிமா.
என்னம்மா சொல்றீங்க? என்னுடைய கதையை கேட்டு நீங்க எதற்காக கண்ணீர் வடிக்கின்றாய்?
அம்மா, உன்னுடைய கதையில இந்த பாவி எனக்கு பங்கு இருக்கிறது அம்மா.
புரியவில்லையே
என்ன மன்னிச்சிருங்கம்மா. பெண்ணாக பிறந்திருந்து பெரும் பாவத்தை செய்தவள் அம்மா. நான்
அம்மா, ஏதேதோ பேசுகிறாய். என்னம்மா
பசுவிடமிருந்து கன்று பிரித்த பாவி நான் தான்மா.
அம்மா
நீங்க இருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாதம்மா.
என்னம்மா இது?
ஆலயத்திலிருந்து குழந்தைய நான் தாம்மா எடுத்தேன்.
என்ன
உன் பிள்ளைய நான் தாம்மா எடுத்தேன்.
ஐயோ, என் பிள்ளை எங்கம்மா? உங்களை நான் கையெடுத்து கும்பிடுறேன்ப்பா. உங்க காலில் கூட நான் விழுந்தாயே அம்மா. பெற்றவளுக்கு தானம்மா பிள்ளையுடைய பாசம் என்னவென்று தெரியும். நான் பெற்றெடுத்த பிள்ளைய பார்க்க வேண்டும் என்று துடியா துடிக்கிறேன் அம்மா. அம்மா எங்கம்மா என் மகன்? என் மகன் எங்கம்மா? என் மகனை நான் பார்க்கணும்மா. நான் என் மகனா, நான் உயிர் வாழ்வதே என் மகனுக்காக அம்மா.
அம்மா
இந்த உசுரோடு இருப்பதற்கு காரணமே என் மகன் தானம்மா. எங்கம்மா என் பிள்ளை? எங்கம்மா என் பிள்ளைய? நான் ஒரு முறையாவது பார்க்கணும் தாயே. என் உயிர் உள்ளவரை என் பிள்ளைய நான் பார்க்கணும்மா.
அழகுங்கம்மா. அம்மா, என்னை பார்த்து அம்மா அம்மா என்று ஆயிரம் மொழி அழைக்கிறானே, அவன் என் மகன் இல்லை தாய். இந்த உண்மையை நான் இது நாள் வரையிலும் சொன்னது கிடையாது. ஆனா உங்களை பார்த்தால் எனக்கு பரிதாபமாக இருக்கிறது அம்மா. என் அம்மா என்று அழைக்கிற பிள்ளை என் பிள்ளை இல்லம்மா, அவன் பிள்ளைம்மா, அவன் பிள்ளைதாம்மா.
என்ன
ஆழ்வனம் வீசும் பூமுகம் பார்க்கையில் பொங்கும் தாய்முகம் ஆயிரம் காலம் ஊர்வலம் வேண்டிட வந்த பூஞ்சரம் வெயில் வீதியில் வாடக்கூடுமோ? சிவன் கோயிலில் சென்று சேர்ந்தது உந்தன் தேனருவியே பெற்ற தாயிவள் என்ன ராசாவே, முள்ளில் தோன்றிய சின்ன ரோசாவே.
மகனே,
அம்மா,
பெற்ற தாய் நான் தரடா, உன்னைய பெற்று இந்த பாவி வளர்க்காத பாவிடா, நான் வளர்க்காத
என்னை எதுக்காகமா பெத்த? என்ன பெத்தது மட்டும் இல்லாத எதுக்குமா என்ன கோயில் முன்னாடி போட்டுட்டு போன? என்ன வளர்க்கறது உனக்கு கஷ்டமா இருந்துச்சா? சொல்லுமா, எதுக்குமா பெத்த என்ன? எதுக்குமா பெத்த அனாதையா போட்ட?
மகனே, என்னை மன்னித்து விடுடா என் செல்வமே. நான் பாவிடா, பெற்ற பிள்ளையை வளர்க்க முடியாத நான் பாவியா நிற்கிறேன்டா. பெற்றெடுத்த பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்காத நான் பாவிடா. ஒவ்வொரு தாயும் ஒரு பிள்ளையை பெற்று அந்த பிள்ளையை தோல் மீது துணை மீது ஆராட்டி சீராட்டி அன்போடு வளர்ப்பார்கள். ஆனா உன்னை பெற்றெடுத்தெடுத்த தவிர நான் வளர்க்காத பாவிடா. என்னை மன்னித்து விடு மகனே, என்னை மன்னித்து விடுடா.
அம்மா,
இதை பாருடா, எங்கமே குளிர்ந்து நிற்கிறடா.
உங்களை எப்பொழுது முதல் முறையில காட்டுல பார்த்தேனோ அப்போதே என்னையே அறியாம ஏதோ ஒரு பாசம் உங்க மீது வந்ததுமா. அது இப்பதாம்மா என்னுடைய தாய் பாசம்னு புரியுது.
அழக்கூடாதுடா, தாய் வந்துட்டு இல்ல, உன்னை பெற்ற தாய் வந்துட்டு அழக்கூடாது. அம்மா தாயே, நான் பெற்றெடுத்த பிள்ளையே என் உயிர் முடிய வரையில் ஒரு முறையாவது பார்க்க முடியாத என்று ஏங்கிய காலங்கள் எத்தனை எத்தனையோ. பார்த்து விட்டேன் அம்மா, பார்த்து விட்டேன். உன் மகனை நான் பார்த்து விட்டேன் அம்மா. அம்மா தாயே, இதை பாருங்கள் அம்மா. இந்த நன்றியை நான் காலமெல்லாம் மறக்க மாட்டேன். என் உயிர் உள்ளவரை ஆனால் உன்னை நான் மறக்க மாட்டேன் அம்மா, மறக்க மாட்டேன் தாயே. அம்மா புனிதவதி, இதை பாருங்கள் அம்மா, நான் பெற்றெடுத்த மகனோடு நாங்கள் இருவரும் இனிமேல் எங்கேயாவது சென்று பிழைத்துக் கொள்கிறோம். இந்த நாட்டிலே இருக்கக்கூடாதம்மா. நாங்கள்.